செல்லம்மா சித்து ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் போகிறாங்க. போகிற வழியில் சொல்கிறாங்க, எனக்கு பூ வைக்கணும் போல் ஆசையாக இருக்குது, நீங்கள் ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க செல்லம்மா அப்படின்னு சித்து போகிறாரு. போயிட்டு ஒரு கூடை ஃபுல்லாக பூ வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்து அப்படியே நிற்க வச்சு தலையில் பூவெல்லாம் வச்சு விடுறாரு. இதை மாணிக்கம் பார்த்துட்ருக்காரு. ஓ, இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கியா? ஆமாம், என்ன கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு ஒரு பொண்ணும் இருக்கா, ஆனால் நீ இப்போ புதுசாக புது பொண்ணு மாதிரி நீ சித்துவை கல்யாணம் பண்ணிட்டு வாழ போறியா? உன்னை நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் வராரு. அப்படியே மூஞ்செல்லாம் மூடிட்டு வந்து அடி அடின்னு அடிக்கிறாரு. கத்தியும் எடுத்துகிட்டு வராரு. சித்துவை போட்டு அடித்து சண்டை போடுறாரு. விடு விடு விடுன்னு சொல்லிட்டு அப்படியே செல்லம்மா கத்துறாங்க. கத்தி லைட்டாக அப்படியே நெஞ்சில் பட்டுடுச்சு. அப்படியே அங்கேருந்து ஓடுறாரு, தப்பிச்சு ஓடிட்டாரு. சரி வாங்க செல்லம்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. செல்லம்மா யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க, திடீர்னு அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ என்னாச்சு? ஒன்றும் ஆகலை, உடம்புக்கு ஒன்றும் காயெல்லாம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்கிறாரு. ஆனால் ரூமுக்கு போகிறாரு. பார்த்தா அப்படியே ரத்த காயம் இருக்குது. அப்படியே சட்டையை போட்டு மூடிக்கிறாரு. செல்லம்மா வராங்க. செல்லம்மா சித்து ரெண்டு பேருமே சேர்ந்து கம்பெனிக்கு போகிறாங்க. போகிற இடத்துல வராங்க கடங்காரங்க. வந்து கேட்குறாங்க, இங்கே பாருமா, நீ என்கிட்ட ஒரு வருஷம் டைம் கேட்டு பணம் கடன் வாங்கினேன், ஆனால் இன்னும் நீ கொடுக்கல. இப்போ எனக்கு பிஸ்னஸில் பயங்கர லாஸ் ஆகிடுச்சி, என்னால் அவ்வளோ பணத்தை வெளியே புரட்ட முடியல. நீ என்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துரு. உங்கள் அப்பா ஒரு பிஸ்னஸ் மேன், அவருக்கு நிறைய பேரை தெரியும், யாருக்கிட்டையாவது கேட்டு வாங்கி என் பணத்தை கொடுத்துருமா, எனக்கு இப்போ ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சார், இவ்வளோ சீக்கிரம் பணம் கேட்குறீங்களே, எங்களால் எப்படி அவ்வளோ பணத்தை ரெடி பண்ண முடியும் அப்படின்னு செல்லம்மா கேட்குறாங்க. கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அம்மா டைம் கொடுக்கறதுல தப்பு இல்லை, ஆனால் என்னோட நிலமை சரியில்லைம்மா, நான் நிறைய இடத்துல மாட்டிக்கிட்டேன், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் எனக்கு இப்படி லாஸ் வரும்னு நானும் நினச்சி கூட பார்க்கல, என்னால் இதை வந்து ஒன்றுமே பண்ண முடியல, நீ பணம் கொடுத்தா மட்டும்தான் என்னால் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க சார், நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறது தெரியலையே, இவரோட பணத்தை நம்ம திருப்பி கொடுத்தே ஆகணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ சித்து கிட்ட கேட்குறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு தெரிஞ்ச இடத்துல நம்ம கேட்டு பார்க்கலாம், ஏதாவது ஒரு வகையில் பணம் கிடைக்கும், நீ கவலைப்படாத செல்லம்மா அப்படின்னு சித்து.